நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் எனக்கென உன்னை தந்து அத்தியாயம் 17. மதுமித்ரா காப்பி கொண்டு வர இருவரும் எடுத்துக்கொண்டனர். சித்தப்பா, அகில உங்க எல்லார் பொறுப்பிலையும் தான் விட்டுட்டு போக போறேன். சதீஷ் சொல்ல, வீட்டுக்கு வாடகை வாங்க தான் போறேன். ஆனா அகில் சாப்பிட 3 நேரமும் கீழே வந்துடணும். அதுக்கு 10 பைசா கூட வாங்க மாட்டேன். வாடகை வாங்குறதே எனக்கு உறுத்தல் தான். நம்ம மணி கொச்சின் போய் ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் படித்தான். ஆர்த்தி எத்தனை அக்கறையா பார்த்துக்கிட்டா தெரியுமா? இவன் தனியா தங்குறேன்னு சொல்லிட்டு போய் சாப்பாடும் ஊரும் ஒத்துக்காம கஷ்டப்பட்டு போயிட்டான். ஆர்த்தி செய்ததுக்கு முன்னாடி நான் செய்யறது கம்மி தான். கதிர்வேலன் சொல்ல, எதுவும் கொடுக்காம இருக்க சொன்னா நானே இங்க தங்க மாட்டேன் மாமா. நானும் இந்த வீட்டில் ஒருத்தனா இருக்க தான் ஆசைப்படுறேன். அகில் சொல்ல, சரி வா, மேலே போய் வீட்டை ஒரு முறை பார்ப்போம். கதிர் அழைக்க இருவரும் அவரோடு எழுந்து சென்றனர். மாடியில் அழகாய் இருந்தது அந்த 3 அறை கொண்ட வீடு. வீட்டின் வலது பக்கம் காய் கனி என மாடித்தோட்டம் இருக்க, இடது பக்கம் பூக்களாய் இருந்தது. வீட்டின் வாசல் விட்டு இரு படிகள் இறங்கினால் தடுப்பு கிரில் கம்பிகளை போட்டு 3 புறமும் சுவர் போல எழுப்பியிருக்க, அதில் கிரானைட் கற்கள் பதித்த திண்ணைகள் இருந்தது. குடும்பமாக அமர்ந்து பேச அருமையான இடமாக இருக்க அகில் வீட்டை கண்விரிய பார்த்து நின்றிருந்தான். மனதின் அழுத்தத்தை எல்லாம் சட்டென துடைத்து விட்டது போல ஒரு உணர்வு. வீட்டின் உள்ளே செல்ல இரு படுக்கை அறைகளுடன் ஒரு ஹால் மட்டும் இருந்தது. அலபாஸ்டர் என்று கூறப்படும் பளிங்கு கல்லின் நிறம் வீட்டின் சுவரில் இடம் பிடித்திருந்தது. அந்த நிறமே மனதிற்கு அமைதியை கொடுத்திருந்தது. ஹாலில் மர நிறத்தில் இருக்கைகளும் நாற்காலிகளும் மேஜைகளும் இருந்தன. பெட்ரூம் உள்ளும் இதே நிறம்தான். ஆனால் கருப்பு நிற மேஜை, கட்டில், நாற்காலி என்று இருந்தது. அதே பளிங்கு நிற மெத்தை, அதில் காப்பி நிற விரிப்பு என மனதிற்கு மிக இதமான இடமாக இருந்தது.
வீடு பிடிச்சிருக்கா அகில்? கதிர் கேட்க, இத்தனை அழகான வீட்டை நான் இதுவரை பார்த்ததே இல்லை மாமா, அத்தனை நேர்த்தியா அழகா இருக்கு அகில் கூறவும், சரி ரெண்டு பேரும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு பிரஷ் பண்ணிட்டு வாங்க சாப்பிடுவோம் கதிர் கூறவும் சதீஷ் சரி என கூறியிருந்தான். இருவரும் வீட்டின் உள்ளே வந்து வலது பக்க அறைக்குள் நுழைய மீன்கள் துள்ளி குதித்து ஓடுவது போன்ற சுவர் ஓவியங்கள் இருவரையும் வரவேற்க கண்ணை கவர்ந்தது அது. அகில் நேராய் சென்று படுக்கையில் படுத்துக்கொண்டான். என்ன பண்ணுது அகில், ஏன் படுத்துட்ட? உனக்கு இந்த இடம் ஓகே தானே? இடமும் சரி, இங்கே உள்ள மனுஷங்களும் சரி, எல்லாமே அருமைதான் மாமா. அதுவும் இந்த தோட்டமும் பூக்களும் இந்த வீடும் அவ்வளோ இதமா இருக்கு. Thanks மாமா. கண்டிப்பா நான் பழச மறக்க இப்படி ஒரு இடம் எனக்கு தேவைதான் அகில் சொல்ல, உனக்கு இனி சரியானதை மட்டும்தான் அகில் நான் தருவேன். போதும், ஒரு முறை உங்க அப்பாவை நம்பினது. இதுக்கு மேல அவரை நம்பி உன்னை ஒப்படைக்க நான் தயாரா இல்லை சதீஷ் சொல்ல அகில் பெருமூச்சு விட்டு கண்மூடிக்கொள்ள சதீஷ் கழிவறை நோக்கி சென்று விட்டான். அகிலேஷ் உறங்கியிருக்க அவனை பார்த்துவிட்டு கீழே வந்தான் சதீஷ். மது டிவி முன் அமர்ந்திருக்க மணியும் கதிரும் சமையலறையினுள்ளே இருந்தனர். மயூரா அறையினுள்ளே படித்துக் கொண்டிருக்க சதீஷ் மது அருகில் அமர்ந்தான். ஏன் மது, சரியாகிடுவானா? சதீஷ் கலக்கமாக கேட்க, சரியாகிடுவார் அண்ணா, ஆனா நாள் ஆகும். பொறுமையும் நேரமும் அவருக்கு நீங்க கொடுத்துதான் ஆகணும் மது சொல்ல, நீ ஏன் சதீஷ் இப்படி கலங்குற? நாங்க இருக்கோம்ல, அகில பத்திரமா பார்த்துப்போம் கதிர் நம்பிக்கை கூற, அவன்தான் சித்தப்பா எனக்கு மூத்த பிள்ளை. எத்தனை பக்குவமான பையன் தெரியுமா? அவன் நடுங்கி உடஞ்சு அழுததை என்னால பார்க்கவே முடியல. அவனுக்குள்ள அவ்வளோ குற்ற உணர்வும் அழுத்தமும் இருக்கு. 6 மாசத்துல ஒருத்தனுக்கு இத்தனை பலகீனம் வருமா? எனக்கு மனசே ஆறல சித்தப்பா சதீஷ் சொல்ல, மது பார்த்துப்பா சதீஷ், அதுக்கு தான் அவ சைக்காலஜி படிச்சது. அவனை சரி செய்யத்தான் வீட்டுக்கே கூப்பிட்டு வர சொன்னது. எங்க எல்லாருக்கும் அகில பிடிக்கும். அதனால நீ கவலையை விட்டு வீட்டுக்கு புறப்படு. ஜீவா குட்டி அப்பா எப்ப வருவார்னு உன்னை கேட்டு அழறானாம். காலையில பானு கூட பேசும்போது அண்ணி சொல்லியிருக்காங்க கதிர்வேலன் சொல்ல சதீஷ் சரி என்று கூறியிருந்தான். அண்ணா, அந்த பொண்ணு நர்மதாவோட அப்பாவையும் அம்மாவையும் பார்க்க முடியுமா? மது விசாரிக்க, அவங்கள எதுக்கு பார்க்கணும் உனக்கு? சதீஷ் கோபமாக கேட்க, அண்ணா, அகில் சொன்னதை வச்சு பார்த்தா அந்த நர்மதாக்கு ஏதோ பெருசா பிரச்சனை இருக்கு. அவங்க அடம்பிடிக்க காரணம் என்னன்னு தெரியுமா?
மது கேட்க, எனக்கு எதுவும் தெரிய வேண்டாம், அவங்கள நீ சந்திக்கவும் வேண்டாம். நீ யோசிக்கிறது எனக்கு புரியுது. ஆனா இதையெல்லாம் காது கொடுத்து கேட்கிற பெத்தவங்க இல்ல அவங்க. அதனால உன் படிப்பையும் அறிவையும் அவங்க கிட்ட காட்டாத, அவ்வளவுதான் சொல்லுவேன். என்னை மீறி எதையும் செய்யக்கூடாது, புரியுதா? சதீஷ் கண்டிப்புடன் கேட்க மதுவின் தலை தானாக சரியென அசைந்தது. இரவு உணவுக்கு அகில் மாடியிலிருந்து வர அவனை பானுமதி முகமலர வரவேற்றிருந்தார். வா கண்ணு, அத்தை கோவிலுக்கு போயிருந்தேன், அதான் நீங்க வரும்போது வீட்டில் இருக்க முடியல, இங்க வந்து உட்காரு பானுமதி சொல்லவும், நல்லா இருக்கீங்களா அத்தை? எனக்கு உங்களையெல்லாம் 9 வருஷம் முன்னாடி பார்த்த மாதிரியே இல்லை அகில் சொல்ல, நல்லா இருக்கும் கண்ணு, நாளும் கிழமையும் மாறினாலும் மாறாதது பாசந்தானே அவர் கேட்கவும் அகில் ஆம் என்று தலையசைத்திருந்தான். சதீஷ் கதிர் இருவரும் முன்னவர அவர்களோடு மதுவும் மயுவும் வந்து அமர்ந்திருந்தனர். பானுவும் மணியும் உணவு பரிமாற அனைவரும் உண்ணத் தொடங்கியிருந்தனர். நீயும் அத்தையும் உட்காருங்க மாறா, நம்ம பரிமாறிப்போம் அகில் சொல்ல, அவன் சாப்பிட்டான் அகில், நான் கோவில்ல பிரசாதம் சாப்பிட்டேன், கொஞ்சம் நேரமாகும் பானு சொல்லவும் சரியென உணவில் கவனத்தை திருப்பியிருந்தான். அனைவரும் சாப்பிட்டு விட்டு மாடிக்கு செல்ல கதிர்வேலன் மனைவியுடன் கீழேயே அமர்ந்து விட்டார். மேலே வந்த அனைவரும் வீட்டின் முன் இருக்கும் சிட் அவுட்டில் அமர்ந்திருந்தனர். அப்புறம் 3 பேரும் என்ன பண்றீங்க அகில் கேட்க, நான் உங்க வழிதான் மாமா, கணினி பொறியியல் படிக்கிறேன். மணி அண்ணா கலினரி முடிச்சுட்டு நம்ம ஏரியாவில் தான் கேக் அண்ட் கஃபேன்னு ஒரு கேக் ஷாப் வச்சிருக்கான். அம்மாவும் அவனும் தான் பார்த்துக்கிறாங்க. கூடவே நிறைய கேக் ஆர்டர் எல்லாம் செய்கிறான் மயூரா சொல்லி முடிக்க, ஹேய் மாறா, அது உன் கடையா? எனக்கு அங்கே carrot cake, banana cake, lemon cheese cake எல்லாம் ஃபேவரட். உண்மையாக ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீ தனியாக தொழில் பண்றது அகில் உண்மையான மகிழ்வுடன் கூற, thanks மாமா. நீங்க நம்ம கடைக்கு வந்திருக்கீங்களா? நான் உங்களை பார்த்ததே இல்லையே. மணிமாறன் யோசனையாக நெற்றி சுருக்க, 2 முறை தான் உள்ள வந்து சாப்பிட்ருக்கேன், மற்ற நேரத்தில் ஃபோன் ஆர்டர் பண்ணி பார்சல் வாங்கிடுவேன் அகில் பதில் சொல்ல மணிமாறன் தலையசைத்து வைத்தான். என்ன மது மேடம், எதுவும் பேசுவீங்களா என்கிட்ட? இத்தனை அமைதியெல்லாம் இருப்பீங்களா நீங்க? அகில் கொஞ்சம் கிண்டலாக கேட்க, PhD psychology படிக்கிறேன் மாமா. மது சாதாரணமாக சொல்ல அகில் கண்கள் ஆச்சரியமாக விரிந்தது. வாழ்த்துகள் 3 பேருக்கும். மயூரா, உனக்கு எதுவும் சந்தேகம் இருந்தா என்கிட்ட தயங்காம கேளு, சொல்லித்தரேன். அகில் கூற அவள் முகத்தில் புன்னகை. என்னை பத்தி யாருமே கேட்க மாட்டீங்கன்னு தெரியும். சதீஷ் மாமா சொல்லியிருப்பாருன்னு எனக்கு புரியுது. ஒருவேளை எதுவும் தெரியணும்னா சதீஷ் மாமாவை கேளுங்க. அகில் சொல்ல, மாமா முடிஞ்சதை பேசவே வேண்டாம். மணி கூற அகில் தலையை மட்டும் சரியென அசைத்து வைத்தான். சரி, நான் நாளைக்கு ஊருக்கு போகணும். நீங்கெல்லாம் உத்தரவு வாங்கிட்டா நாங்கள் போய் தூங்குவோம். சதீஷ் கிண்டலாக சொல்ல, நானும் நாளைக்கு ஆஃபீஸ் போக போறேன் மாமா. மதிய சாப்பாடு சித்தி செய்து கொடுப்பாங்க, மறுக்காம வாங்கிட்டு போ. சதீஷ் சொல்லவும் சரி என்று சொல்லியிருந்தான். பின் அனைவரும் இடத்தை காலி செய்ய சதீஷ் எழுந்து வீட்டின் உள்ளே செல்ல அடியெடுத்து வைத்தவன் அகில் எழுந்து வராமல் இருக்கவும் அவனை பார்த்து, தூங்க வரலையா நீ? சதீஷ் கேட்க, ஏன் மாமா இங்க கூப்பிட்டு வந்தீங்க, என்ன காரணம்? ஏண்டா கொஞ்ச நேரம் முன்னாடி வீடு பிடிச்சிருக்குன்னு சொன்ன, இப்ப என்னாச்சு? இப்பவும் வீடு நல்லா தான் இருக்கு, ஆனா இங்க ஏன்? அகில் கேட்க அவன் அருகில் வந்து அமர்ந்தான் சதீஷ். ஆம்பளைக்கு இந்த உலகம் கொடுக்கிற உணர்வுக்கான வடிகால் போதை. நானே உன்னை பீர் குடிக்க சொன்னேன் தான், ஆனா அதை நீ தொடர்கதையா மாத்திடக்கூடாது இல்ல? அதுவும் ஜெயபிரகாஷ் இதுல சபலம் உள்ளவன், அவனுக்கு நீ தோண, அவன் உனக்கு தோணன்னு மாறிட வாய்ப்பு உண்டு. சரி, போதை இல்லாத வேற எதையும் நீ தேடி போனா அதை கண்டுபிடிச்சு என்கிட்ட சொல்ற அளவுக்கு ஒரு ஆள் வேணும்ல. 4 பேரும் ஐடி, மாறின நேரத்துல ஷிஃப்ட்டு, இதுல உன்னை கவனிக்க எவனுக்கு நேரம் இருக்கும்? அவனுங்களுக்கெல்லாம் வடிகாலா குடும்பம் இருக்கு, பொண்டாட்டி உண்டு, எதையும் பேசி பகிர அழுத்தம் குறைக்க ஆள் உண்டு. உனக்கு ஒரு வடிகால் வேணும் தானே, அதுக்கு தான் இங்க வந்திருக்க. பானு சித்தி கூட கோவில் போ, கதிர் சித்தப்பா கூட அவரோட கடைக்கு போ, மணி கூட கேக் செய்ய கத்துக்க, மயூராக்கு பாடம் சொல்லிக் கொடு, இல்ல மது கூட மனசு விட்டு பேசு. எதுவும் வேண்டாமா, இதோ இந்த பூச்செடிகளை பார்த்துக்கிட்டு அமைதியா இங்க உட்காந்துரு. உன்னை எங்கேயோ விட்டு என்னால நிம்மதியா இருக்க முடியாது. குடும்பத்தை விட்டு வெளியே போற ஆண் தான் தப்பு செய்வான். குடும்பத்து மேல அன்பும் பற்றும் உள்ளவன் தடம் மாறி போக மாட்டான். சதீஷ் சொல்லி முடிக்க அகில் புரிந்தது என்பது போல தலையாட்டி விட்டு எழுந்து சென்றிருந்தான்.
அத்தியாயம் 18. அடுத்த நாள் காலையில் சதீஷுடன் கிளம்பி வந்தான் அகில். கதிரும் புறப்பட்டு இருந்தார். காலை உணவுக்கு வந்த பின்பும் இல்லம் அமைதியாயிருக்க, யாரும் இல்லையா வீட்ல? சதீஷ் கேட்க, மது காலையிலேயே சீக்கிரமே கிளம்பி காலேஜ் போயிடுவா. மணியும் அவன் பேக் ஸ்டேஷன் போயிடுவான். இதோ இவரு கடைக்கு போகும்போது மையுவை கூப்பிட்டு கிளம்பிடுவாரு. நான் வீட்டில் உள்ள வேலையை முடிச்சுட்டு மாறன் கூட உதவிக்கு போயிடுவேன். இதான் எங்க வழக்கம். சாயந்தரம் 5 மணிக்கு நான் வீட்டுக்கு வந்துடுவேன். பானுமதி சொல்ல, அப்ப எங்க மயூரா? சதீஷ் கேட்க, அவளா ராத்திரி நடுஜாம வரைக்கும் படிக்க வேண்டியது, காலையில அறக்க பறக்க கிளம்பி ஓட வேண்டியது. பானு சொல்லவும் ஆண்கள் மூவரும் சிரித்திருந்தனர். எனக்கு என்னவோ மயூ படிக்கிறது போல தெரியல. ஒன்று கொரியன் சீரியஸ் பார்க்கணும், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ரீல்ஸ் பார்க்கணும். சதீஷ் சொல்ல, அண்ணா என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும், சும்மா கிண்டல் பண்ணாதீங்க. சொல்லியபடியே மயூரா உன்னா வந்து அமர, உனக்கு என்ன கஷ்டம்? தோ கோல்டு மெடலிஸ்ட் அகில் இருக்கான், என்ன சந்தேகம் இருந்தாலும் கேளு, சொல்லிக் கொடுப்பான். சதீஷ் சொல்ல, மாமா என்னைய மாட்டி விடுறீங்க? ஆமா இங்க கிணறு எதுவும் இல்லையே. அகில் பயந்தவன் போல கேட்கவும் அனைவரும் சிரித்திருந்தனர். 9 வருஷமா அப்படியே இருப்போமா மாமா, வேற பல சிறப்பான திட்டங்கள் வச்சிருக்கோம். மயூரா சொல்ல மீண்டும் அனைவரும் சிரித்திருந்தனர். ஆண்கள் மூவரும் கிளம்பி நிற்க மயூரா அவளின் தோள்பையை மாட்டிக்கொண்டு வர சதீஷ் தவிர மீத மூவருக்கும் மதிய உணவை கொடுத்திருந்தார் பானுமதி. இந்த அகில், இது மேல் வீட்டு சாவி. பொண்ணுங்க வந்தா இருக்க ரூம் வேணும் தான் மேல ரூம் எடுத்தோம். மேல தனியா தங்க ரூம் எடுக்கும் போதே பானு சமையலறை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டா. குடும்பம் பிரிய வேண்டாம்னு எடுத்த முடிவு இது. உனக்கு மேல டீ போட்டுக்க கூட வசதி இருக்காது. சோ இது கீழ் வீட்டு சாவி. எப்ப எது வேணும்னாலும் தாராளமா எடுத்துக்க. உன் வீடு போல சகஜமா இருக்கணும். நீ எங்க மருமகனா இருந்தாலும் எங்களுக்கு மகன் போலதான். எதையும் யோசிக்காம சந்தோஷமா இருக்கணும். கதிர்வேலன் கூறி வீட்டு சாவியை கொடுக்க அகில் அவரை சட்டென அணைத்திருந்தான். Thanks மாமா. அகில் சொல்ல அவன் கன்னம் தட்டி கொடுத்துவிட்டு முன்னே சென்றிருந்தார். அனைவரும் காரில் ஏற கதிர் காரை முதலில் அகில் அலுவலகம் முன் நிறுத்த அவன் புன்னகைத்தபடி இறங்கி விடைபெற சதீஷ் அவனின் கைப்பிடித்து கண்களால் விடை கொடுத்திருந்தான். அடுத்து மயூராவின் கல்லூரி முன் நிற்க அவளும் விடை பெற்று கொண்டாள். இப்போது காரில் சதீஷ் மட்டுமே இருக்க கதிர் பெருமூச்சு விட்டு, நம்ம மதுக்கு அகில கொடுக்க உன் மாமனார் எத்தனை தயங்கினார். அவருக்கு எல்லாமே காசு தான் இல்ல? காசுக்காக பையனை பணையம் வைப்பாரா இந்த மனுஷன்? இந்த பையனை பாரேன், கண்ணுக்கே எட்டாத சிரிப்போட சகஜமா இருக்கிற மாதிரி நம்ம கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்படி அடைக்கலமா எங்க கிட்ட வரணும்னு அவனுக்கு என்ன தலையெழுத்தா சொல்லு? கதிர் கேட்க, எனக்கும் மனசு ஆறல சித்தப்பா. அந்த பொண்ணு வீட்டுல நர்மதா செய்த தப்ப பத்தி பேசவே இல்லை. தெரியாம கோவத்துல செய்துட்டான்னு சாதிக்கிறாங்க அவ அப்பாவும் அம்மாவும். இத்தனை பொறுப்பு இல்லாத அம்மா அப்பாவை இப்பதான் பார்க்கிறேன். அகில் அங்க 6 மாசமும் எத்தனை அழுத்தத்துல இருந்திருக்கான்னு அரை மணி நேரத்துல என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. இந்நேரம் நம்ம வீட்டு மருமகனா இருக்க வேண்டியவன் என்னவோ போ, அந்த பொண்ணு இவனை பைத்தியமாக்கி விடாம அனுப்பினதே போதும்னு கடவுளுக்கு நன்றி சொல்லிக்குவோம். கதிர் சொன்னவர் பெருமூச்சு விட்டுக்கொள்ள, சித்திக்கு எதுவும் வருத்தம் இல்லையே? சதீஷ் கேட்க, முதல்ல மது எங்க கிட்ட விஷயத்த சொன்னப்ப பானுக்கு விருப்பமே இல்லை. ஆனா மது அகில் பேசினதை எங்களுக்கு மட்டும் தனியா போட்டு காட்டினா. பானு ரொம்ப அழுதா அதை கேட்டு. பாவம், என்னை விட அவளுக்கு அகில ரொம்ப பிடிக்கும். அகில் தான் மதுக்குன்னு பெரிய கனவெல்லாம் வச்சிருந்து அது நடக்காம போனதுல அவளுக்கு நிறைய வருத்தம். இப்படி ஆம்பளை பையனை 2 பொண்ணுங்க இருக்கிற வீட்டுல வைக்க முடியுமா? சொந்தம் என்ன சொல்லும் சொல்லு? அதுவும் சிலருக்கு நாங்க அகில கேட்டது வேற தெரியும். நிறைய யோசனைக்கு அப்புறம்தான் பானு சரின்னு சொன்னான். நேத்து ராத்திரி கூட அழுகதான் அவளுக்கு. கதிர் சொல்ல, சித்தப்பா மதுக்கு தெரியுமா உங்க விருப்பம்? பொண்ணு கேட்டது, அது தட்டி போனது, இப்படி எதுவும் அவளுக்கு தெரியுமா? சதீஷ் கேட்க, இல்ல சதீஷ், அவளுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஏன் சித்தப்பா, நான் ஒன்னு கேட்டா தப்பா நினைக்க கூடாது. சதீஷ் சொல்ல கதிர்வேலன் சட்டென சிரித்தவர், எனக்கு இப்பவும் அகிலுக்கு மதுவை கொடுக்க விருப்பம்தான். ஆனா இதுல மது விருப்பம் முக்கியம். அகில் வீட்லயும் சரின்னு சொல்லணும். முக்கியமா எனக்கு அகில் சம்மதம் வேணும். அவன் சரியாகட்டும் முதல்ல, அதுக்கப்புறம் எதுவா இருந்தாலும் பேசலாம். கதிர் கூற, thanks சித்தப்பா, காலம் நமக்கு கண்டிப்பா நல்ல பதில தான் தரும். சதீஷ் கூற கதிரும் ஆமோதித்திருந்தார். பின் சதீஷ் விமானம் ஏறி இருந்தான். இல்லம் வந்தவனை ஓய்ந்து போய் அமர்ந்திருந்த ஆர்த்தி தான் வரவேற்றிருந்தாள். என்ன ஸ்கூல் போகலையா நீ? ஏன் ஆரு இப்படி இருக்க? அவனே வேலைக்கு போயிட்டாண்டி, நீ என்ன? சதீஷ் மனைவியின் கண்ணம் தாங்கி கேட்க, உங்களுக்கு எல்லாமே சகஜமா இருக்குல்ல? என்னால இன்னும் எதையும் ஜீரணம் பண்ண முடியல. எந்த பொண்ணு செய்வா சொல்லுங்க? பிடிக்காத புருஷனாவே இருக்கட்டுமே, இப்படி அவனை அவமானப்படுத்தி அனுப்பி வைப்பா? பிடிக்கலன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அகிலே அங்கிருந்து கிளம்பி இருப்பான். பெரியவங்க யார்கிட்டையும் பிரச்சனைய கூட சொல்லாம என்ன பொண்ணுப்பா அவ? ஆர்த்தி அவளின் வருத்தத்தை வெளிப்படுத்த, ஏன் ஆர்த்தி, முடிஞ்சதை பேசி என்னாக போகுது? உங்க அப்பா அவனுக்கு கொடுத்த கல்யாண பரிசுடி அது. அந்த பொண்ணுக்கு ஏதோ உளவியல் பிரச்சனை இருக்காம். அதை அகில முழுசா பாதிக்காம அவன் தப்பிச்சதே பெருசுன்னு சொல்றா மது. அகிலுக்கு நல்லதுதான் நடந்திருக்கு. அதனால முதல்ல குலசாமிக்கு நன்றி சொல்லு. சதீஷ் கூற, என்ன பிரச்சனை சதீஷ் அவளுக்கு? அதெல்லாம் நான் கேட்கல. மது என்கிட்ட நர்மதா வீட்டு முகவரி கூட கேட்டுச்சு. நான் அவளை எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். நமக்கு எதுக்கு வம்பு? விவாகரத்து வாங்கிட்டா அவங்க குடும்பத்துக்கே ஒரு கும்பிடு போட்டு வந்துடணும். சதீஷ் கடுப்பும் எரிச்சலுமாக சொல்ல, மாமாவும் அத்தையும் எதுவும் சொன்னாங்களா? சித்தப்பா புலம்பி தீத்துட்டார். அவருக்கு அவ்வளோ ஆதங்கம். சித்திக்கு தான் மனசு தாங்காம ராத்திரி அழுதுருக்காங்க. அகில் எப்படி இருக்கான்? ஆர்த்திக்கு கேட்கும் போதே தொண்டை அடைக்க, சரியாகிட்ட மாதிரி நடிக்கிறான், சிரிக்கிறான், அதுல உயிரே இல்லை. மது சொன்ன மாதிரி அவனை பரிதாபம் இல்லாம இயல்பா அணுகணும். ஏதோ இழந்த மாதிரியே அவனை நடத்தினா அவனும் அதே போல தானே இருப்பான். சித்தப்பா வீட்டுல அவன் இயல்புக்கு வர வாய்ப்பு அதிகம். அதுவும் மதுவோட கண்காணிப்புல கண்டிப்பா அவன் சரியாகிடுவான் ஆர்த்தி. சரி, நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க, சாப்பிட்டு பேசலாம். ராத்திரி வந்து பேசுவோமா, நான் வேலைக்கு போகணும்டா, ப்ளீஸ். அவசரமா போனதுல நிறைய வேலை பாதியில நிக்குது. போயிட்டு வாங்க. அத்தை தோட்டத்துல வேலை இருக்குன்னு காலையிலேயே மாமாவை கூப்பிட்டு கிளம்பிட்டாங்க. நீங்க சாவியும் கொண்டு போகல, அதான் இன்னைக்கு லீவ் போட்டேன். நானும் புடவை மாத்துறேன், என்னையும் ஸ்கூல்ல விட்டு போங்கப்பா. ஆர்த்தி சொல்ல சதீஷ் சரி என்று கூறியிருந்தான். அலுவலகம் வந்த அகிலை நண்பர்கள் எந்த கேள்வியும் சலனமும் இல்லாது இயல்பாக வரவேற்றிருந்தனர். 3 நாட்களாக தேங்கி நின்ற அவனின் வேலை எதையும் யோசிக்க விடாது செய்திருக்க மாலை 7 மணி வரை உலகம் மறந்திருந்தான் அகிலேஷ். நண்பனிடம் உணவு இடைவேளையின் போது வாங்கிய அவனின் பைக் சாவியை எடுத்துக்கொண்டு கிளம்பியவன் நேராய் நர்மதாவின் அபார்ட்மெண்ட் நோக்கி சென்றிருந்தான். ஒரு தெரு திரும்பினால் அவளின் வீடு வந்துவிடும். அப்போதுதான் அகில் அவன் இருக்கும் இடத்தை உணர்ந்திருந்தான். சட்டென பிரேக் போட்டு வண்டியை நிறுத்தியிருந்தவனின் கண்கள் குளமாக அவசரமாய் பைக்கை எடுத்துக்கொண்டு மாமனின் இல்லம் வந்து சேர்ந்தான். அவசர அவசரமாக மாடி ஏறி அங்கு இருந்த சிட் அவுட்டில் அமர்ந்து முகம் மூடி அழுதிருந்தான்.
அவனின் முதுகு குலுங்க அமைதியாய் அவன் பின்னே நின்றிருந்தாள் மது. மாமா, மது அழைக்க, நம்ம உடலும் உள்ளமும் பழகின விஷயங்களை சட்டுன்னு மறக்காது. இது சாதாரண ஹியூமன் எரர். இதுக்கெல்லாம் ஏன் அழுது கண்ணீரை வீண் பண்றீங்க? மது கேட்க அகில் அவளின் முகம் பார்க்க, என்னால உங்க உணர்வுகளை புரிஞ்சுக்க முடியும். நான் எல்லாரோட பிரச்சனையையும் வேற கோணத்துல பார்க்குற ஆளு. என் படிப்பு எனக்கு அந்த தெளிவை கொடுத்துருக்கு. ப்ளீஸ் அழாதீங்க மாமா. மது சொல்ல, வலிக்குது மது. எனக்கு அவ மேல நிறைய கோவம், வருத்தம், சங்கடம், சலிப்புன்னு எல்லாமே இருந்ததுதான். ஆனா ஒரு நாளும் அவ இல்லாத வாழ்க்கைய நான் யோசிச்சது கூட இல்லை. நாங்க புரிதலோட காதலோட எல்லாம் வாழாம போயிருந்தாலும் அவ மேல எனக்கு வெறுப்பு வந்ததில்லை. எதையோ நான் செய்யாம விட்டதால தானே இந்த உறவு முடிஞ்சு போச்சு. அப்படி நான் எதை தவற விட்டேன்? எல்லா நேரமும் நீங்க மட்டுமே முயற்சி செய்தா போதுமா மாமா? எல்லா செயலுக்கும் எதிர்வினை இருக்கணும் இல்ல? உங்க அன்பையே உணராத ஒருத்தருக்கு நீங்க என்ன செய்திருந்தாலும் புரிஞ்சிருக்காது. என் யூகம் சரியா இருந்தா நர்மதா உங்களை இனிமேதான் உணர தொடங்குவாங்க. ஆனா அது கண் கெட்ட பின் செய்யற சூரிய நமஸ்காரமா தான் இருக்க போகுது. அப்ப நர்மதா என்கிட்ட திரும்பி வருவாளா? உங்களுக்கு அவங்க மேல அவ்வளோ நம்பிக்கையும் நேசமும் இருக்கா? நர்மதா மேல எனக்கு நிறைய அக்கறை இருக்கு, அதான் உண்மை. எங்களுக்குள்ள ஈர்ப்பு, புரிதல், காதல் எதுவும் இல்லை. அதனால அவ என்னை தேடி வர வாய்ப்பும் இல்லை. ஒருவேளை என்னை உணர்ந்தா வரலாம். அதுவும் அவளுக்கு விருப்பம் இருந்தா தானே நடக்கும். சரி போங்க, போய் உங்களை சுத்தம் பண்ணிட்டு வாங்க. லெமன் சீஸ் கேக் சாப்பிடுவோம், என்னோட ஃபேவரட். மது சொல்ல அகில் எழுந்து உள்ளே சென்றிருந்தான். உனக்கென என்னை தந்து அத்தியாயம் 17 மற்றும் 18 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.